ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே. நடிகை பிரியா ஆனந்த் பயங்கர பிஸில இருக்கிறாங்க. உங்க வீட்டு பிஸி எங்க வீட்டு பிஸில இல்ல, ஒரே புசி புசி கேட்டு தான். ஏன்னா விக்ரம் பிரபுவோட அரிமா நம்பி படத்துலயும், அதர்வாவோட இரும்பு குதிரை படத்திலும், கௌதம் கார்த்திகோட வைராஜாவை படத்திலையும், சேட்டைக்கண்ணன் டைரக்ஷன்ல விமலுக்கு ஜோடியாவும் எல்லா யூத் ஹீரோஸோடையும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க பிரியா ஆனந்த். அது மட்டும் இல்லாம கோலிவுட் வட்டாரத்திலேயே பந்தாவே இல்லாத ஒரு ஹீரோயின் அப்படின்ற ஒரு நல்ல பேரை கூட வாங்கி வச்சிருக்காங்கப்பா. தாமிரபரணி படத்துக்கு அப்புறமா டைரக்டர் ஹரியும் விஷாலும் சேர்ந்து இன்னொரு ஒரு படம் பண்ண போறாங்க. இந்த படத்துக்கு ஹீரோயினா எல்லாரும் நினைக்கிற லட்சுமி மேனன் கிடையாது, ஸ்ருதி ஹாசன். நல்ல வேலைப்பா. நாட்டுல நடக்கிற கற்பழிப்பு சம்பவங்களுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சினிமா தான் அப்படின்னு பிரியங்கா சோப்ரா தெரியாதனமா கருத்தை சொன்னதும் குஷ்பு உடனே சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் மக்கள் அந்த படத்தை போய் பாக்குறாங்க, சும்மா சினிமாவே குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கடாப்பா குஷ்பு. யாரு குசும்பா பேசினாலும் குஷ்பு அக்கா உடனே தக்க தக்க தக்கன்னு கொந்தளிச்சிடுறாங்கப்பா. சிங்கம் 2 ஹிட் ஆனதுனால சிறுத்தை 2 எடுக்கலாம் அப்படின்னு கார்த்தி ஒரு பிளான்ல இருக்கிறாரு. சிறுத்தை டைரக்டர் சிவா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொன்னதும் அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு சிறுத்தை பார்ட் 2ஓட ஸ்கிரிப்ட் சும்மா விறுவிறு துரு துருன்னு போயிட்டு இருக்குது. பாத்து சார், ஏற்கனவே பிரியாணி அடி பிடிச்சு போச்சு. கிறிஸ்மஸ் ரிலீஸா மலையாளத்துல ரிலீஸ் ஆன த்ரிஷ்யூம் படத்துல மோகன்லாலும் மீனாவும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் செம்மையா சூப்பர் டூப்பர் ஹிட்டா ஆயிடுச்சு. இந்த படத்தை பார்த்ததுல இருந்து நடிகர் விக்ரமும் தமிழ்ல இதை ரீமேக் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனா அதே சமயத்துல மோகன்லால் Jilla டீமுக்கு இந்த படத்தை போட்டு காட்டினதுல இருந்து நடிகர் விஜயும் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி நானும் நடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜயா விக்ரமா நீயா நானா அப்படின்ற போட்டி போயிட்டு இருக்குது. மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.